இந்த தினம் என்பது அரசுகளால் வெவ்வேறு நாடுகளில் ஐநா சபையால் சிவில் சமூகத்தினால் வெவ்வேறு இடங்களில் அனுசரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தினம். தமிழகத்தில் ஜாக்ட் உருவாகினதற்கு முக்கிய காரணம் சாத்தான்குளத்தில் 2 பேர் பலியான சம்பவம் என்பது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இங்கே குறிப்பிடப்படாதது, நாங்கள் மரியாதையுடன் நினைவு கூர்வது, அதை உருவாக்கும் போது இப்போ தமிழகத்தை ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசும் அதை உருவாக்குவதில் மிக முக்கிய பங்கு ஆற்றியது என்பதை மகிழ்ச்சியுடன் நினைவு கூறுகிறோம். ஆகவே இது ஏதோ அரசுக்கு எதிரான நடவடிக்கைகள் பற்றி பேசுகின்ற ஒரு கூட்டு இயக்கம் கிடையாது. அதற்கு மாறாக சித்திரவதைக்கு எதிராக, சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக, அவர்களுக்கு அவர்களுடைய கரங்களை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டு முயற்சி. இந்த முயற்சியின் சார்பாக நாங்கள் 2-3 விஷயங்களை, கோரிக்கைகளை வைத்து இன்று இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்தினுடைய வெவ்வேறு பகுதிகளில் நடந்து கொண்டிருக்கிறது. சில பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிகளுடைய போதிய அறியாமை, போதிய விளக்கம் இல்லாத காரணத்தினால், கூட்டு இயக்கம்னால் என்னன்னு தெரியாத காரணத்தினால் அவர்கள் குறிப்பாக தேனியில் இந்த கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய முயற்சிக்கு தடை விதித்திருக்கிறார்கள். நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். இது தவறு. இந்த தவறை மதுரையில் இருக்கக்கூடிய தென் மண்டல ஐஜி அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மிக பொறுப்புடன் நாங்கள் கொண்டு செல்ல விரும்புகிறோம். இதை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வது என்பது அந்த மண்டலத்திற்கு, அந்த காவல் டிஸ்ட்ரிக்டுக்கு, மாவட்டத்திற்கு அதுக்கு கெட்ட பெயர். நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி பெறக்கூடிய நபர்கள் இந்த கூட்டு இயக்கத்தில் இல்லை என்று கூறவில்லை. அது வேண்டாம், அவர்கள் மறுபடியும் உங்களிடம் வருவார்கள். தயவு செய்து ஆளுங்கட்சி உட்பட, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் உட்பட மற்ற கட்சிகளும், கூட்டணிக்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய கட்சிகளும் இயக்கங்களும் இணைந்து நடத்துகின்ற ஒரு கூட்டு முயற்சி இது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வலியுறுத்த விரும்புகிறோம். ஆகவே தேனியில் எங்களுடைய ஆலோசனையின்படி மறுபடியும் உங்களை அணுகுவார்கள். நீங்கள் செய்த தவறை இரண்டாவது முறை நீங்கள் செய்யக்கூடாது என்பதை மிக பொறுப்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவதாக, இந்த ஆண்டு 2-3 சம்பவங்கள் நடந்தன. இதை முறையாக கூறினால் சட்டசபையில் மானிய கோரிக்கை நடைபெறுகின்ற நேரத்தில் அதை வெவ்வேறு கட்சிகள், இங்கே வந்திருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய உறுப்பினர் கட்சிகள், அதை என்ன சொல்றது, அலையன்ஸ் பார்ட்னர்ஸ், அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது இந்த விஷயங்களை கேள்விகளாக எழுப்புவதற்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். ஒன்று, தேர்தல் நேரத்தில் 4 காவல் மரணங்கள் ஏற்பட்டன. என்ன இன்ஸ்பெக்டர் சார், என்ன வேணும்? இன்ஸ்பெக்டர் சார், ஏதோ பிரச்சனை இருக்கா? பிரச்சனை ஒன்றும் இல்லைல்ல. தம்பிங்களா கொஞ்சம் ஒதுங்கிறீங்க. அவர் எதுக்கு பக்கத்தில் விடுறீங்க? அவர் பாவம் அமைதியாக உட்காந்து கேட்கறதுக்காக வந்திருக்காரு. அவருக்கு எதுக்கு நீங்கள் தான் தொந்தரவு பண்ணுறீங்க? கொஞ்சம் ஒதுங்கிருங்க, டிராஃபிக்கு இடம் விடுங்க. காவல்துறை நண்பர்களுக்கு நடத்துகின்ற ஒரு கல்வி நிகழ்ச்சி இது. அதனால அவங்க அமைதியாக உட்காந்து வாகனத்தில் உட்காந்து கேட்பது அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப பொறுப்புள்ள ஒரு காவல்துறை அதிகாரி அவர். அவரை பற்றி நான் இங்கே பேச விரும்பவில்லை. சித்திரவதை என்பது காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லை என்பதை நான் கூற விரும்புகிறேன். எந்த பெண்ணுக்கு வன்முறை ஏற்பட்டிருக்கிறதோ, அது பணியிடத்தில் ஏற்பட்டாலும் சரி, குடும்ப வன்முறையால் ஏற்பட்டாலும் சரி, அது போன்ற சூழல்களில் செயல்படாமல் காவல்துறை இருந்தால் அதுவும் சித்திரவதை என்பது ஐநா சபையின் சித்திரவதையால் கன்வென்ஷன் அகேன்ஸ்ட் டார்ச்சர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பது இந்த காவல்துறை அதிகாரிக்கும் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல் சாதிய பாகுபாடு ஏற்பட்டு சாதிய கொடுமைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த சாதிய கொடுமைகளை எப்பொழுது நீங்கள் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்கிறீர்களோ அங்கே சட்டத்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் எடுக்காத பட்சத்தில் அதுவும் ஐநா சபையின் சித்திரவதை கன்வென்ஷன் அகேன்ஸ்ட் டார்ச்சர்ல அதுவும் சித்திரவதை என்று அறிவிக்கப்பட்டிருப்பது என்பது நாங்கள் இங்கே உங்களுக்கு பாடம் நடத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். நான் மறுபடியும் என்னுடைய டாபிக்கு போயிடுறேன். கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டாரு இந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர். அவருக்கு ஒரு 2 விஷயத்தை சொல்ல வேண்டிய தேவை இருந்தது, நல்லா சொல்றேன். மூணாவது, சித்திரவதையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தயவு செய்து மிரட்டல்கள் விடுவதை, அந்த கலாச்சாரத்தை நிறுத்துங்கள். மதிச்சியம் காவல் நிலையத்தில் உங்களுடைய சித்திரவதையால், மதிச்சியம் காவல் நிலையத்தில் உங்களுடைய சித்திரவதையால் இட்லி கார்த்திக் உங்களுடைய கஸ்டடியில இறக்கவில்லை, ஜிஹெச்ல இறந்தார். அதனால அது காவல் நிலைய மரணம் அல்ல, ஜுடிஷியல் நீதித்துறை காவலில் இருக்கும்போது ஏற்பட்ட மரணம்.
நாங்கள் கேட்பது, கேட்டிருப்பது, இந்த தாய் அவங்களுடைய தகப்பனார் இங்கே தான் இருக்காங்க, தாய் இங்கே தான் இருக்காங்க. அவங்க கேட்டிருப்பது, தயவு செய்து நீங்க இட்லி கார்த்திகை மதிச்சியம் காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்ற 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஏப்ரல் மாதம் இந்த ஆண்டுடைய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை கொடுங்கன்னு கேட்கிறோம். நாங்க கேட்கறது ஏதோ தர்மத்துக்கு கொடுங்கன்னு சொல்லல. உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கு, எந்த காவல் நிலையத்துல ஒரு மனித உரிமை மீறல் ஏற்பட்டிருக்கு என்று நாம் கருதுகிறோமோ அந்த காவல் நிலையத்தில் எந்த மீறலை சுட்டி காட்டுகிறீர்களோ அந்த மீறல் சம்பந்தப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கு பரம்பீர் சிங் கேஸ்ல 2020. அதனால பாதிக்கப்படும் போது தயவு செய்து யாருமே ஏதோ RTIல போட்டு கேட்க வேண்டும் என்று செல்லாதீர்கள். இது தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அதற்கு மாறாக கருப்பையாக்கு அவர் இயக்கத்தின் சார்பாக எங்களுக்கு விருதுநகர்ல ஒரு குறிப்பிட்ட காவல் நிலையத்துல ஒரு வன்முறை ஏற்பட்டிருக்கு என்று யாரோ புகார் கொடுத்தார்கள் என்றால் அந்த காவல் நிலையத்தினுடைய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசருக்கு நீங்கள் ஒரு கடிதம் எழுதி உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பின்படி, தீர்ப்பினுடைய பெயர் நீங்கள் குறிப்பிடணும் தேவையில்லை, உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணையின்படி நீங்கள் உடனடியாக எனக்கு இத்தனாம் தேதி இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் நான் காவல் நிலையத்திற்கு வந்ததனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு கொடுங்கள், காரணம் நான் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க விரும்புகிறேன் என்பதை கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கு. ஆனால் மதிச்சியம் காவல் நிலையத்தில் என்ன இந்த தகப்பனாருக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கப்படவில்லை. நாங்கள் என்ன அமைதியாக காத்துட்டு இருக்கல, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு தொடரணும். இப்படி ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை கேட்க ஆரம்பிச்சா நீங்க கொடுக்க மாட்டீர்கள் என்றால் உங்களுக்கு எதிராக நாங்கள் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வற்புறுத்தாதீர்கள் என்று கூறுகிறேன். ஆகவே இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் என்பது பாதிக்கப்பட்டவர்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது. நான் கேட்கிறேன், உங்க ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் மதுரையில காவல் நிலையத்துடைய வாசல்ல அந்த சரவணா ஸ்டோர்ஸ்க்கு போனீங்கன்னா இல்ல வேற கடைகளுக்கு போனீங்கன்னா வெளியே என்ட்ரன்ஸ்ல என்ன போட்டிருக்கு, நோட்டீஸ் என்ன போட்டிருக்கு? சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கு. அதே மாதிரி உங்கள் காவல் நிலையத்திலையும் நீங்கள் போட வேண்டியது இந்த காவல் நிலையத்தில், அது மதிச்சியமா இருந்தாலும் சரி, அது தல்லாகுளமா இருந்தாலும் சரி, அது அண்ணா நகரா இருந்தாலும் சரி, அல்லது விசாரணை நடக்கக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் சரி, அது இடியா இருந்தாலும் சரி, அது என்ஐஏவா இருந்தாலும் சரி, அது சிபிஐ இருந்தாலும் சரி, அது எந்த அமைப்பா இருந்தாலும், நார்கோட்டிக்ஸ் பியூரோவா இருந்தாலும் சரி, போலீஸ் விசாரணை நடக்கக்கூடிய எந்த இடத்திலும் கண்டிப்பாக சிசி ஃபுட்டேஜ் இருக்க வேண்டும்.
ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள்? ஏன் நீங்கள் கொடுக்க மறுக்கிறீர்கள்? ஆகவே நாங்கள் இந்த தினத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய தினத்தில் நாங்கள் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கைது செய்யப்படும் பொழுது நான் என்ன கூறினேனோ அதேதான் இப்பொழுதும் கூற விரும்புகிறேன். மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களை கைது செய்து ஈடியுடைய காவலில் வைக்கும் பொழுது பத்திரிகையாளர் என்னிடம் பேச வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது யாரும் கூறாததை நான் கூறினேன். அமைச்சருக்கு என்ன கூறுகிறேனோ அதை தான் சாதாரண மக்களுக்கும் கூறுகிறேன். ஈடியில் 72 வயது உள்ள ஒருவரை நீங்கள் விசாரணைக்கு கூட்டிச் சென்றது, வழக்குக்காக கொண்டு சென்றது பிரச்சனை இல்லை. அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்ததா? இல்லை என்றால் அது ஈடி செய்த தவறு என்பதை பதிவு செய்தேன். அதே பதிவுதான் இங்கேயும் மதிச்சியம் சார்ந்தும் கூறுகிறேன். இந்த மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையரிடம் தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து நீதிமன்றம் எல்லாத்துக்கும் தலையீடு செய்ய வேண்டாம். நீதிமன்றம் தலையீடு இல்லாமல் உயர்காவல்துறை அதிகாரிகள் மனித உரிமைகளை அதிகமாக பாதுகாக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ள நாங்கள், அந்த நம்பிக்கை இல்லாமல் இது போன்ற பொது இயக்கங்களில் ஈடுபடுவது கிடையாது. ஆகவே இந்த கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவு, கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவு, இது நான் வச்ச பேர் இல்லை, அவங்க அங்க வச்சிருக்க போர்டு. தெரியாம யாரும் போயிடாதீங்க உள்ளார, மொபைல் போனை வந்து அப்படியே கப்பிடுவாங்க. தெரியாம அங்க போய் உள்ளார போட்டோ எடுத்தீங்கன்னா அது தெரியாம ISS சேர்ந்தவங்க தெரியாம போனாலும் சரி, ஸ்பெஷல் பிரான்ச் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க போய் அங்க போட்டோ எடுத்தாலும் சரி, மேல இருந்து டப்புன்னு ஒரு நாள் குதிப்பாரு போட்டோ வந்து பிடிக்கிறதுக்காக. தயவு செய்து கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவில் நீங்கள் சிசிடிவி கேமரா வைத்திருக்க வேண்டும். மதுரை மாநகரத்தினுடைய சித்திரவதைகள் நடக்கக்கூடிய இடம் தல்லாகுளம் காவல் நிலையத்தில் இல்ல, அண்ணா நகர் காவல் நிலையத்தில் இல்ல, நடக்கக்கூடிய இடம் இந்த கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவில் தான். ஸ்பெஷல் டீம்ஸ் அவருடைய சித்திரவதை கொண்டு அது வக்கீல்களாக இருக்கலாம், என்னிடம் வந்திருக்காங்க. நான் வராதவர்களை பற்றி நான் பேச மாட்டேன், என்னிடம் வந்திருக்காங்க. அவர்கள் குற்றவாளிகள் அல்ல என்ற நிலைப்பாடை நாங்கள் எடுக்கவில்லை. அவர்கள் குற்றம் புரியாதவர்கள் என்ற நிலைப்பாடை எடுக்கவில்லை. யாராக இருந்தாலும் சித்திரவதை செய்யாதீர்கள் என்பது மட்டும்தான் நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கூறுகிறோம். இதே நிலைப்பாடுதான் ஜாக்ட் அமைப்பு சமீபத்தில் கைது செய்யப்பட்ட அவர் பேர் கைது செய்யப்பட்டு இப்ப குண்டர் சட்டத்தில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் வழக்கிலும் இதேதான் கூறினோம். சவுக்கு சங்கர் மேல் நீங்கள் குண்டர் சட்டத்தை போடுங்கள், சவுக்கு சங்கர் செய்திருந்தால் அந்த குற்றத்திற்காக பதிவு செய்யுங்கள், வழக்கு பதிவு செய்யுங்கள், அவர் மேல் பல வழக்குகள் போடுங்கள், அவரும் அவர் வழக்கறிஞர் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் அவரை நீதிமன்றத்திலோ காவல் நிலையத்திலோ அல்லது அவருடைய வழக்கு நடந்த மாதிரி கோவை சிறையிலேயோ வைத்து அவர்களை சித்திரவதை செய்யக்கூடிய நடவடிக்கையில் செந்தில்குமார் தொடரக்கூடாது. கோவை செந்தில்குமாருக்கு எதிராக ஜாக்டுக்கு பல புகார்கள் வந்திருக்குது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். செந்தில்குமார் சேலத்தில் தப்பிக்கலாம், செந்தில்குமார் கடலூரில் தப்பிக்கலாம், செந்தில்குமார் கோவையில் தப்பிக்க முடியாது என்று ஜாக் சார்பாக நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். காரணம், இந்த கூட்டு இயக்கம் அனைத்து அரசியல் இயக்கங்களும் கட்சிகளும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். தமிழக அரசிற்கு கேவலமான நடவடிக்கை என்னவென்றால், இந்த தேர்தல் நேரத்தில் 10ஆம் தேதி விழுப்புரத்தில் காவல் நிலையத்தில் காலை 8:30 மணிக்கு ராஜாவை கூட்டி செல்கிறார்கள். ஒரு எஸ்சி சமூகத்தில் பிறந்த அந்த ராஜாவை ஒரு டாஸ்மாக் கடை அருகாமையில் அவர் ஒரு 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 கேன்டீன்ல வேலை செய்கிறார் என்ற காரணத்துக்காக அவரை காவல் நிலையத்துக்கு கூட்டிச் செல்கிறார்கள். அவரை வைத்து சித்திரவதை செய்கிறார்கள். அவர் மயக்கம் அடிகின்ற நிலையில் காவல் நிலையத்தை விட்டு 11:30 மணிக்கு வெளியே அனுப்பி விடுகிறார்கள். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? 9 மணிக்கு ஒருத்தரா காவல் நிலையத்தை கூட்டு போய் 11:30 மணிக்கு அனுப்பிட்டாங்களாம். வெளியே வந்தவுடனே அவருடைய நண்பர் அங்கே இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு கொண்டு போறாங்க. பிரைமரி ஹெல்த் சென்டர்ல இங்கே எங்களுக்கு இசிஜி எடுக்கக்கூடிய வசதிகள்லாம் இல்லைன்றாங்க. வீட்டுக்கு மாத்திரை கொடுக்குறாங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு போறாரு. மனைவியிடம் நடந்த சித்திரவதை கூறுகிறார். மனைவியிடம் நெஞ்சு வலிக்குதுங்க அப்படின்னு சொல்றார். உடனடியாக அவர்களை நெஞ்சில் மிதிச்சதன் காரணமாக வலிக்குது என்று கூறுகிறார். அவர் விழுப்புரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. போற வழியில் அவர் இறந்து போறார். விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய வீர கலெக்டர், அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு அவர்கள் கொடுத்த ஆலோசனை என்னவென்றால், இது காவல் நிலையத்திற்கு வெளியே நடந்தது, இது காவல் நிலையம் மரணம் என்று நீங்கள் பதிவு செய்யாதீர்கள், இது ஒரு சந்தேக மரணம் என்று பதிவு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த சந்தேக பேரணிக்கு தெரியாது ஜாக்ட் போன்ற ஒரு இயக்கம் இருக்கு. அவர்கள் விழுப்புரத்துக்கு 10ஆம் தேதிக்கு பிறகு வருவார்கள், அங்கே தேர்தல் பணிக்காக வருவார்கள். அந்த தேர்தல் பணி செஞ்சவர்கள் தான் பின்னாடி அமர்ந்துகிட்டு இருக்காங்க, பின்னாடி பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க கட்சி தான் அங்கே தேர்தல் பணி செய்ய போகும்போது கண்டுபிடிச்சா வாங்க, இப்படி வாங்க உள்ளார, உங்க கட்சிக்காக நாங்கள் தேர்தல் பணி விழுப்புரத்தில் உங்க அந்த தகுதி எம்பிக்காக நாங்கள் வேலை செய்ய போகும்போது தான் இந்த ராஜாவுடைய இறப்பு கண்டுபிடிச்சோம். அந்த ராஜாவுடைய இறப்பு உங்க கட்சிக்கு கூட அந்த நேரத்தில் தெரியாது. அந்த ராஜாவுடைய கரங்களை இழுத்து பிடிச்சி அந்த தாய் ராஜாவுடைய தாயை இறுக்கி பக்கமாக வைத்துக் கொண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வக்கேஷன் பெஞ்சில் ஜாக் சார்பாக அந்த தாயுடன் நின்று கொண்டு சென்று 45 நாட்களுக்கு பிறகு அவர்கள் புதைத்து மறைத்த உண்மையை வெளியேற்றினோம் என்பதை இந்த நேரத்தில் வெற்றிகரமாக கூறுகிறோம். உயர் நீதிமன்றம் அதை நீங்கள் 174 போடக்கூடாது, அது 176(1A என்று ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை செய்யக்கூடிய பிரிவை போட வேண்டும் என்ற கட்டளை கொடுத்து, அப்பவும் அங்க படிச்ச ஐஏஎஸ் படிச்ச, நான் இந்த வார்த்தையை பொறுப்புடன் கூற விரும்புகிறேன், விவரம் அறியாத மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த ரீபோஸ்ட்மார்ட்டம் செய்த பாடியை கொடுக்க மாட்டேன் என்று கூறினார்.
கேவலத்தை பாருங்க. 4வது வெக்கேஷன் பெஞ்சில் பாடியை கொடுங்க, செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச பாடியை கொடுங்கன்னு சொல்லி வழக்கு போடும்போதுதான் அரசனுடைய வழக்கறிஞர் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரே வந்து அதை செய்ய தயார் என்று சொல்லி சரியான வெயில்ல தலையில முடியில்லாத விழுப்புரம் கலெக்டரை நோயை வச்சு மயானத்துக்கு கூட்டிட்டு போய் யார் அந்த மயானத்தில் போய் நோண்டி எங்களுக்கு பாடியை கொடுத்தாரோ அவரே மறுபடியும் குழியை நோண்ட வச்சு ராஜாவுடைய பாடி அதில் புதைக்க வைத்தது ஜாக் என்று மறந்து விடாதீர்கள். இந்த பணிகள் தான் சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக இருப்பது என்பதை அரசுக்கு கொண்டு செல்ல விரும்புகிறேன். இது போன்ற தவறுகள் இந்த ஆட்சியில் நடக்கக்கூடாது. இந்த தவறுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பெடுக்கக்கூடாது. ஆனால் இது போன்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் தவறு செய்திருக்கிறார் என்றால், இது போன்ற ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் தவறு செய்திருக்கிறார் என்றால் அவருக்கு எதிராக வழக்கு தொடர்வது மாநிலத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கடமை என்பதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தினத்தன்று மிக பொறுப்பு ஜாக் சார்பாக எந்த அரசு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது தூத்துக்குடியில் மக்களுக்காக நீதி பெற வேண்டும் என்று குரல் கொடுத்ததோ, எந்த கட்சி எங்களுடன் இணைந்து அந்த குரலை பலப்படுத்தியதோ தூத்துக்குடியில், அந்த கட்சியை ஆண்டு கொண்டிருக்க அந்த கட்சியினுடைய ஆட்சியில் பொறுப்பாக இருக்கிறவர்களை பார்த்து கேட்கிறோம், தயவு செய்து நீங்கள் நியமனம் செய்த, நீங்கள் சென்ற ஆட்சியில் நியமனம் செய்த ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் கமிஷனில் பெயர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய 17 காவல்துறை அதிகாரிகள், ஒரு கலெக்டர், 3 தாசில்தார் அவர்களை இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம், பெயர் சொல்லி நிறுத்தி இருக்கிறோம் என்பதை கூறுகிறேன். இந்த ஆட்சிக்கு எதிராக சென்ற செயல்பாடு அல்ல, இன்னும் வாய்ப்பு இருக்கு. இந்த ஆட்சியின் சார்பாக நீங்களே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு 1ஆம் தேதி நடக்கும்போது இந்த வழக்கை நாங்களே விசாரணை செய்வதற்கு, இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நாங்களே நாளைக்கு இங்க ஆளும் கட்சியினுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸாக இருக்கக்கூடிய தமுமுக இங்க இருக்கீங்க, விசிகே இங்க இருக்கீங்க, வேற யார் இருக்காங்க? மதிமுக இங்க இருக்கீங்க, உங்களை கேட்கிறோம், உங்கள் கட்சியின் சார்பாக தயவு செய்து சட்டசபையில் சொல்லுங்கள், இந்த அரசே முன் வந்து சிபிஐயிடம் விசாரணை முடித்த பிறகு நீங்கள் அதை எடுத்து நாங்கள் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு நாங்கள் விசாரணை செய்ய தயார் என்ற நிலையில்தான் நீங்களும் சித்திரவதைக்கு எதிரான ஒரு ஆட்சி என்பதை நீங்கள் காட்டுவீர்கள். இல்லை என்றால் அது தவறான ஒரு பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே வெறும் கோஷங்கள் இடுவது பணி இல்லை, அந்த கோஷங்களை நிஜமாக்கக்கூடிய செயல்பாடுகளில் வலியுறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. கண்டிப்பாக தமுமுக, மதிமுக, விசிகே நீங்கள் எல்லாம் இதை சட்டமன்றத்தில் எழுப்புவீர்கள் என்ற நம்பிக்கை நான் இதை கூறுகிறேன். இது திமுகக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய செயல் அல்ல, ஞாபகப்படுத்துகின்ற செயல். இது போன்ற செயலில் நீங்கள் தொடர்ந்து ஏற்பட்டால் பணி செய்தால்தான் 2026 தொடரும். இல்லைன்னா 2026 வித்தியாசமான எழுத்துக்களில் எழுதப்படுகின்ற ஒரு சரித்திரமாக இருக்கும் என்று பொறுப்புடன் ஜாக்டினால் ஆலோசகர் என்ற முறையில் பொறுப்புடன் கூற விரும்புகிறோம். சித்திரவதை சம்பவங்களை மறைப்பதற்காக இந்த ஆட்சி நடவடிக்கைகள் எடுக்காதீர்கள். எடுத்திருந்தால் மாற்றிக்கொள்ளுகின்ற செயல்பாட்டில் நீங்கள் இறங்குங்கள், இறங்குங்கள் என்று கேட்டு, இறுதியாக ஒரே ஒரு வேண்டுகோள். இந்த 3 சட்டங்கள் புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்களில் மாற்றங்கள் தேவையா? தேவை. ஆனால் அந்த சட்டங்களில் மாற்றங்கள், பல மாற்றங்கள் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் வாயிலாக வந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு நான் சொன்ன சிசிடிவி கேமரா, இந்த சிசிடிவி கேமரா தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. நீ சட்டத்தில் கொண்டு வந்த மாற்றத்தினால் வரவில்லை. அதுபோல் பல மாற்றங்கள் இன்னைக்கு குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் ஐபிசியில வெவ்வேறு மாற்றங்கள் உண்டு. இவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு நம்ம அமித்ஷா சொல்லியிருக்காரு, புதுசா ஒரு ஆப் கொண்டாட போறாராம். அந்த ஆப் கொண்டு வந்து இந்த இன்ஸ்பெக்டர் கையில கொடுக்க போறாராம். இந்த இன்ஸ்பெக்டர் தானே ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனோட எஸ்ஹெச்ஓவா இருப்பாரு. இவர் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது அந்த சம்பவ இடத்த அப்படியே வீடியோ எடுப்பாராம், அந்த ஆப்ல ஏற்றுவாங்களாம், அது பாதுகாப்பா வைக்கப்படுமா. ஏங்க, காவல் நிலையத்தில் சிசிடிவி கேமரா வெய்யின்றோம். அடுத்த நாள் போய் கருப்பையா வந்து எங்கேயா சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்னு கேட்டால் அழிஞ்சு போச்சுன்றாங்க. அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை பாதுகாக்க முடியாத காவல் நிலையத்தில் போய் நீங்க எல்லா இன்வெஸ்டிகேஷனும் உங்க மொபைல் போன்லேயே எடுக்கலாம். உங்க மொபைல் போன்லேயே இன்டர்நெட் புவரா இருந்தா உங்க மொபைல் போன்லேயே எடுங்கன்னு இன்னைக்கு சொல்லியிருக்கார், இன்னைக்கு அமித்ஷா சொல்லியிருக்கார். நான் கூறுகிறேன், இது பெரிய மாற்றங்களை கொண்டு வருகின்ற சட்டங்கள் அல்ல, பெரிய குழப்படியை கொண்டு வருகின்றது 3 சட்டங்கள். தமிழகத்தினுடைய தனித்தன்மையை பதிவு செய்ய வேண்டும் என்றால் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய கூட்டு கட்சிகள் சட்டசபையில் நீங்கள் ஒரே குரலாக பேச வேண்டிய அவசியம். மக்களுடன் நீங்கள் நிற்கிறீர்கள் என்றால், மக்களுக்காக நிற்கிறீர்கள் என்றால் இதுதான் பேச வேண்டிய நேரம். சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வாருங்கள். இந்த 3 சட்டமும் 1ஆம் தேதி தமிழகத்தில் நிறைவேற்றக்கூடாது என்ற கோஷத்தை நீங்கள் அது யார் சார்பாக சட்டமன்றத்தில் நீங்கள் நிறைவேற்றுகின்ற தீர்மானமாக கொண்டு வாங்க. அது மத்திய அரசு கேட்டுக்கொள்கிறதோ இல்லையோன்றது அவருடைய பிரச்சனை. நீங்கள் அதை செய்யுங்கள் என்று ஜாக் சார்பாக கேட்கிறேன். காரணம், இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் மிக மோசமான பகுதிகள், அது பேசுகின்ற நேரம் இது இல்லை, அதையும் ஜாக் வலியுறுத்துகிறது என்று கூறி இந்த தொடர் போராட்டம் எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி, இதன் மூலமாக காவல்துறைக்கு எதிரான கோஷங்கள் போடுகின்ற அமைப்பு அல்ல. காவல்துறையுடன் இணைந்து பணி செய்கின்ற, பயணம் செய்ய எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் நீங்கள் சரியான சைடில் இருக்கணும். நீங்க தப்பான சைடில் இருந்தீங்கன்னா நாங்கள் உங்களை எதிர்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். எங்கே எங்களுடைய கரங்களை பலப்படுத்துகின்ற செயல்பாடு காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்களோ அவர்கள் எப்பொழுதும் எங்களுடைய நண்பர்கள். எப்பொழுதும் எந்த மட்டத்தில் இருந்தாலும் அவர் எங்களுடைய நண்பர்கள். பல நண்பர்கள் எங்களுக்கு அது போன்று இருக்கார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் பெருமையுடன் கூறி, அவர்களும் எங்களுடன் இணைந்து பணி செய்பவர்கள் என்பதையும் மரியாதையாக பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.